அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பேசலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை பேசுகிறோம் பேசுகிறோமா, ஞானி அவர்கள் எழுதிய கட்டுரை இது. இப்போ தமிழ்நாட்டில் அப்படின்னு தொடங்குறாரு கட்டுரையை. தமிழ்நாட்டில் இல்லை, எங்கே போனாலுமே ஒரே இரைச்சலும் சத்தமும் ஒளியுமாகத்தான் எல்லா பக்கமும் இருக்குது. பள்ளிக்கூடமாகட்டும், தியேட்டராகட்டும், ஷாப்பிங் மாலாகட்டும். ஆனால் இந்த இடங்கள்லாம் இப்படித்தானே இருக்கணும், இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரே இரைச்சலாக இருக்குது. அப்போது ஒரு தேட்டரில் போய் படம் பார்க்குற இடத்துல கூட எல்லாரும் செல்ஃபோனை வச்சு பேசுகிற சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்குது அப்படின்னு கட்டுரையை தொடங்குறார். ஆனால் நம்ம எல்லாருமே நிறைய பேசுகிறோம், நிறைவாக பேசுகிறோமா? அதுதான் கேள்வியே. வெளி தோற்றத்தில் நாம் நிறைய பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் நிறைவாக பேசுகிறோமா அப்படின்றது நம்ம யாருக்குமே புரிய மாட்டேங்குது. பல விஷயங்களில் பேச வேண்டிய அளவு கூட நமக்கு தெரியலை. எவ்வளோ பேசணும், எங்கே பேசணும் அப்படின்றது தெரியலை, எதை பேசணும் அப்படின்றதும் தெரியல. பேச வேண்டியதை நம்ம பேசுறதே இல்லை. தேவையற்ற பேச்சுகளை நிறைய பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ பண்பலை ஆகட்டும், எஃப்எம், தொலைக்காட்சி, இந்த மாதிரி ஊடகங்களாகட்டும், அவங்க தொடர்ந்து பேசுகிறாங்க. ஒரு விஷயத்தை பேச தொடங்கிட்டு எதில் முடிக்க போகிறோம் அப்படின்றது தெரியாமல் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. எப்படி முடிக்கிறேன்னு தெரியாமல் அந்த உரையாடல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த சிக்கல் வந்து இந்த தொகுப்பாளர்களுக்கு நிறையவே உண்டு. அப்போ இதெல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பேசுனதை ஒரு 10 நிமிஷம் பதிவு பண்ணி திரும்ப அதையே கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பேச்சில் எவ்வளோ அபத்தங்கள் இருக்குது, எவ்வளோ தேவையில்லாமல் பேசியிருக்கோம் அப்படின்னு. எல்லா உறவுகளிலும் உரையாடல்கள் ரொம்ப முக்கியம். அதே அளவுக்கு மௌனங்களும் முக்கியம் அப்படிங்கிறார். நான் அப்படி பேசியிருக்க கூடாது, சும்மா இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பு வரும். நான் இப்போ சும்மா இருந்திருக்கக்கூடாது, நான் பேசியிருக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு பல நிகழ்வுகளில் அடிக்கடி வந்து போகிற ஒரு விஷயம். பேச வேண்டிய நேரத்தில் நம்ம பேசாமல் இருந்துடுறோம். கண்டிப்பாக ஒரு இடத்துல பேசியிருக்கணும், நம்மளுடைய கருத்தை சொல்லியிருக்கணுன்ற இடத்துல பேசாமல் மௌனமாக இருந்துடுறோம். இது ரொம்ப ஒரு சிக்கலாக்கிறது உறவுகளை. ஏன்னா இது இந்த விஷயங்களை நம்ம சரியான நேரத்தில் செய்யாதனால உறவுகளுக்குடையே ஒரு சிக்கல் உண்டாகிறது, நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் விட்டதுனால. இப்போ குழந்தை பருவத்திலேருந்து இளம் பருவம் வரை நம்ம அதிகமாக கழிக்கிற இடங்கள் அப்படின்னு பார்த்தா பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், இதுதான். முதல்ல வீடு, அதுக்கடுத்து இதெல்லாம் இருக்குது. இப்போ பல வீடுகள்லையுமே வீட்டுக்குள்ளே பெரியவங்க வந்துட்டாங்கன்னா கப்சிப்புன்னு அப்படியே சுவிட்சு போட்ட மாதிரி அமைதி ஆயிரும் வீடு. இல்லைன்னா சில வீடுகளில் அவங்க வந்துட்டாங்கனாலே பரபரப்பாக கலகலப்பாயிரும். இந்த இரண்டு விதமான விஷயங்களும் நடக்கும். பல சந்தர்ப்பங்களில் அதிகாரத்தின் அடையாளமாகத்தான் இந்த பேச்சு கருதப்படுகிறது. யார் பேசலாம், யார் பேசக்கூடாது, எப்போ பேசலாம், என்ன பேசலாம், என்ன பேசக்கூடாதுன்றத ஒரு அதிகாரத்தின் அடையாளமாக அந்த குடும்பத்தில் இருக்க மூத்தவரோ அந்த குடும்பத்தில் இருக்க முக்கியமானவரோ வரும்போது அது சொல்லாமலே வெளிப்படுத்தப்படுகிறது அவங்களுடைய உடல் மொழியில கூட.
அதே நேரத்துல இந்த மௌனம்ன்றது மௌனம் சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா மௌனம் வந்து சம்மதத்தின் அறிகுறி மட்டுமா அப்படின்னு கேட்டா இல்ல. மௌனம் வந்து அடிமைத்தனத்தின், ஆற்றாமையின், எதிர்ப்பின் அடையாளமாக கூட நம்ம கருதலாம். அது அப்படித்தான் ஆகிவிடுகிறது. சில நேரங்கள்ல நமக்கு வந்து அவங்க மௌனமா இருக்காங்கன்னா சரின்றதுக்கான பொருளா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா இது எனக்கு விருப்பம் இல்லை, இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்றதுல அந்த கடுப்புல பேசாம இருக்கிறப்போ மௌனமாக இருக்கிறது கூட அந்த சூழலும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை அந்த ஆரம்ப மழலை பேச்சை நம்ம அவ்வளவு ரசிப்போம். அந்த குழந்தை குழலினிது யாழினிது என்பார் தம் மக்கள் தம் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னு நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அப்போ அவ்வளோ ரசிப்போம். அதே குழந்தை பள்ளிக்கூடத்துல சேர்ந்ததை என்ன சொல்றோம்? கையை கட்டு, வாயை பொத்து, அமைதியா உட்காரு, வாயில விரல் வை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அமைதியாக பேசாம இருக்கிறது தான் செய்யறோம். அந்த இடத்துல இருந்து பேச்சின் மீதான அதிகாரம் நம்ம குழந்தையின் மேல் செலுத்த தொடங்கிடுறோம். குட்டி குழந்தை எங்கேயோ விழுந்துருமோன்னு பதட்டத்தை உண்டாக்கும். அது எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது கையை காலை வீசி தட்டு தடுமாறி நடந்து போய்கிட்டு இருக்கும். அதுக்கடுத்து அது ஓட பழகிரும். இந்த மாதிரி அந்த குழந்தை நின்று தவழ்ந்து எழுந்து நடந்து ஓட பழகிய குழந்தை பள்ளிக்கூடம் போனதும் என்ன செய்யணும்னா, ஓடாத, ஒரு இடத்துல உட்காரு, அசையக்கூடாது இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லித்தான் வர்றோம். அப்போ அதனுடைய உடல் மொழி மீதான நம்முடைய அதிகாரத்தை தொடங்கி விடுகிறோம். இப்போ வீட்டிலும் பள்ளியிலும் நம் சிறுவர்கள் எப்போது பேசலாம், எப்படி பேசலாம், எவ்வளவு பேசலாம் என்பதை அவர்கள் பேசுவதற்கு முன்பாகவே நிர்ணயித்து விடுறோம். இதுக்கு என்ன பொருள்னா, நீ என்ன பேசணும், உனக்கு என்ன தேவைன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு, இன்னும் சொல்ல போனா உன்னை விட எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நாம் அவர்கள் மேல் செலுத்துகிறோம். இந்த அடிப்படை முற்றிலும் தவறானது அல்ல, அதே சமயம் முற்றிலும் சரியானதும் அல்ல. ஒரு குறிப்பிட்ட வயது வரைதான் அது குழந்தை. தன் தேவை என்ன என்பதை முழுமையா தெரியாது. தெரிஞ்சாலும் அதை வெளிப்படுத்துறதுக்கு அதனுக்கு போதிய அறிவு பத்தாது அந்த குழந்தைக்கு. ஆனா குழந்தை சிறுவனாகவும் சிறுமியாகவும் வளர்ச்சி அடையும் போது தன் தேவை என்ன என்பதை அதுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு தெரிவிக்கவும் தெரியும். ஆனா அதை தெரிவிக்காமல் அது தன்னை தானே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும். ஏன்னா அதன் மீது செலுத்தப்பட்ட இந்த அதிகாரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது யார் மாற்றம் தேவைன்னா பெரியோர்களுடைய அணுகுமுறையில தான் மாற்றம் தேவை. அதிகாரம் செலுத்துபவர்கள் என்ற பாத்திரத்திலிருந்து தங்களை தாங்களே பெரியவர்கள் குழந்தைக்கு ஒரு கம்பெனியனாக, துணைவர்களாக, ஃபெசிலிட்டேட்டர்ஸாக, உதவியாளர்களாக, ஒரு நண்பனாக, காம்ரேடாக தங்களை அப்பாக்களும் அம்மாக்களும் உறவினர்கள், அண்ணன் தம்பி பெரியம்மா எல்லாரும் மாற்றிக்கொள்ள வேண்டியது கட்டாயம் அப்படிங்கிறாரு ஞானி.
பெரியவர்கள் தன் மீது அன்பு செலுத்துகிறார்களா, அதிகாரம் செலுத்துகிறார்களா என்பதை ஒவ்வொரு சிறுவனும் ஒவ்வொரு சிறுமியும் ஒற்றை உரையாடலிலேயே அடையாளம் கண்டு கொண்டு விடுவார்கள் என்பதை பெரியவர்கள் மறக்க வேண்டாம். அந்த அடையாளம்தான் தொடர்ந்து இருவருக்குமான உறவை தீர்மானிக்கப் போகிறது. உறவாடலை தீர்மானிக்கும் உரையாடல்கள் எப்படிப்பட்டவையாக இப்போது இருக்கின்றன அப்படின்றத ஒரு கேள்விக்குறியோட கட்டுரையை முடிச்சிருக்கிறார். உண்மைதான். நாம் எப்படி பேசணும், எப்போ பேசணும், எவ்வளோ பேசணும் அப்படின்றத ஒரு பெரியவங்களான பிறகு நமக்கு ஓரளவுக்கு புரியுது. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பே நம்ம கொடுக்கறதில்ல. நீ என்னதான் பேசணுன்ற நம்ம இன்னமும் ஒரு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை செலுத்துகிற வண்ணமாகவே இருக்கிறோம். உடல் மொழியிலேயே அவங்களே அமைதியாகவும் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்காகவும் இல்லை அவங்க எதையும் செய்யாமல் இருப்பதற்கும் உடல் மொழியிலேயே நம்ம வந்து மிரட்டுகிற அளவுக்கு நம்ம பெரியவர்கள் நடத்துகிறோம். இதை வந்து அன்பு கண்டிப்பு அப்படின்ற ஒழுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை காட்டினாலும் அந்த பக்கம் இருக்கிற உணர்வு என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்பாமலே நம்ம இருக்கிறது இங்கே யோசிக்க வேண்டிய விஷயமா இந்த கட்டுரையை வாசிச்சு முடியும் போது தெரியுது. இந்த ஹோம்ஒர்க்னு ஒன்று ஐயா கொடுக்குறாரு இந்த ஒவ்வொரு கட்டுரைகள்லையும். இதில் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் நிறைய பேசுகிறவரா குறைவாக பேசுகிறவரா? உங்களை பற்றிய உங்கள் கணிப்பு என்ன? உங்களை பற்றி இதே விஷயத்தில் மற்றவர்களின் கணிப்பு என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? பேசியிருக்கவே கூடாது என்றோ பேசாமல் இருந்திருக்க கூடாது என்றோ பின்னர் வருத்தப்பட்ட தருணங்கள் ஏதேனும் உண்டா? பேசாதே என்று குழந்தைகளை சிறுவர்களை எந்தெந்த சமயங்களில் தடுத்திருக்கிறீர்கள்? பேசு என்ற எந்தெந்த சமயங்களில் அவர்களை ஊக்குவித்திருக்கிறீர்கள் என்று இத்தனை கேள்விகளோடு இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறார். இந்த கேள்விகளை நீங்களும் கேட்டு பாருங்க, உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கலாம். இன்று உங்களோடு பேசுகிறோம் பேசுகிறோமா அப்படின்ற கட்டுரையை வாசித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.